வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று மூன்றாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு இணங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாடசாலை கால அட்டவணை திருத்தல் மற்றும் கல்வி ஊழியர்களை பயன்படுத்துதல் தொடர்பான புதிய வழிகாட்டல்களையும் அறிவுறுத்தல்களையும் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. இதற்கு முன்னர் பாடசாலை நிறைவடையும் நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் தற்பொழுது நிலவும் இயற்கை அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு அதனை நடைமுறைப்படுத்தாது இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் பாடசாலை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது வரை தற்போது உள்ளவாறே தொடரும். தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு தவிர மற்ற அனைத்து தரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதலாவது பாடசாலை தவணை ஜனவரி ஐந்தாம் தேதி ஆரம்பமாகும். தரம் ஆறு கல்வி நடவடிக்கைகள் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பமாகும். தரம் ஒன்று கல்வி நடவடிக்கைகள் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பமாகும். புதிய சீர்திருத்தங்களின் கீழ் பாட பரப்புகளை பூர்த்தி செய்வதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதலாவது தவணை பரீட்சையை நடத்தாமல் அந்த நேரத்தை கற்றல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டின் கீழ் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள அனைத்து வீட்டு திட்டங்களையும் உரிய காலத்துக்குள் நிறைவு செய்து மக்களிடம் ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். அந்த திட்டங்களின் செயல்பாடுகளை ஒரே நிறுவனத்தின் கீழ் மேற்பார்வை செய்யுமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். தமக்கென ஒரு இடம், அழகான வாழ்க்கை, தேசிய வீட்டு திட்டம் உள்ளிட்ட ஏனைய வீட்டு திட்டங்கள் குறித்து தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் கடந்த ஆண்டுகளில் ஆரம்பிக்கப்பட்ட இன்னமும் முடிவடையாத வீட்டு திட்டங்களை விரைவாக முடிப்பது குறித்தும் இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கம் தனக்கான குழியை தானே தோண்டிக் கொண்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
சீனிகம பகுதியில் நடைபெற்ற மத வழிபாட்டு நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி கடந்த காலங்களில் பல்வேறு அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுத்திருப்பதாகவும் அக்கால பகுதியில் மக்களுக்கு மிகவும் சவாலானதாக அமைந்திருந்ததாகவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் மக்கள் மீது தாங்க முடியாத வரி சுமைகளை சுமத்தியுள்ளதனால் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களின் போது உயிர்களை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருந்தும் அரசாங்கம் உடனடி நடவடிக்கைகளை எடுக்க தவறிவிட்டது. மக்களுக்கு வழங்கப்பட்ட பிரதான வாக்குறுதிகளை நிறைவேற்ற அரசாங்கம் தவறியுள்ளது. பல குடும்பங்கள் புத்தாண்டு காலத்தில் தற்காலிக முகாம்களிலும் பாதுகாப்பு மையங்களிலும் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவர்களின் எதிர்காலம் மற்றும் வீடு குறித்து இன்னமும் நிச்சயமற்ற நிலைமையே நீடிக்கிறது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்த போதிலும் அந்த வாக்குறுதிகள் இன்னமும் முறையாக நிறைவேற்றப்படவில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அவர் முன்வைத்தார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களை மீண்டும் அவர்களின் வீடுகளில் குடியமர்த்துவதற்கும் இழப்பீடுகளை வழங்குவதற்கும் அரசாங்கம் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டும் விடயங்களை அரசாங்கம் கண்டுகொள்ளாவிட்டாலும் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளையாவது நிறைவேற்ற வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். எவ்வாறாயினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற ரீதியில் தமது பொறுப்புகளை தொடர்ந்தும் நிறைவேற்றப் போவதாக நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. டிட்வா சூறாவளியினால் லட்சக்கணக்கான மக்கள் நிர்கதியாகியுள்ள நிலையில் அரசாங்கம் மின்சார கட்டணத்தை பதினொரு ரூபாய் ஐம்பத்தி ஏழு சதவீதத்தால் அதிகரிக்க தயாராகி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சுவீட்சமான தேசத்தையும் சிறந்த வாழ்க்கையையும் கட்டி எழுப்புவதாக கூறி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இன்று மக்களை ஏழ்மைக்கும் சொல்லனா துன்பத்திற்கும் தள்ளிக் கொண்டிருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சியில் இருந்தபோது மேடைகள் தோறும் மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதத்தால் குறைப்போம் என வாக்குறுதி அளித்ததை அவர் நினைவு கூர்ந்தார். ஒன்பதினாயிரம் ரூபாய் மின்சார பட்டியலை ஆறாயிரம் ரூபாவாகவும் மூவாயிரம் ரூபாய் பட்டியலை இரண்டாயிரம் ரூபாவாகவும் குறைப்போம் என உறுதியளித்துவிட்டு இன்று மக்கள் வழங்கிய ஆணையை மறந்து மின்சார கட்டணத்தை பதினொரு ரூபாய் ஐம்பத்தி ஏழு சதவீதத்தால் உயர்த்த திட்டமிடுகின்றன என அவர் குறிப்பிட்டார். மேலும் ஜனாதிபதி பகிரங்கமாக வழங்கிய வாக்குறுதியை நம்பியே மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்தனர். ஆனால் இன்று நம்பிக்கைக்கு துரோகம் செய்து மக்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறும் வகையில் அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். அத்தோடு சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை மக்கள் நலனுக்காக மாற்றி அமைப்போம் என்று கூறியவர்கள் இன்று எவ்வித மாற்றமுமின்றி அந்த ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்தி மக்கள் மீது பாரிய அழுத்தங்களை பிரயோகிப்பதாக கூறினார். சூறாவளியினால் பாதிக்கப்பட்டு இன்னலுறும் மக்கள் மீது மேலும் ஒரு சுமையை ஏற்றாது மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் திட்டத்தை கைவிட்டு ஏற்கனவே உறுதியளித்தபடி முப்பத்தி மூன்று சதவீதத்தால் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். மக்கள் ஆணையை மீறி செயல்படும் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் ஓரணியில் திரள வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்குரிய காணி பரப்பை நயினாதீவு நாக விகாரைக்கு கையளித்தால் தையிட்டியில் ஏற்கனவே உள்ள சட்டரீதியான திஸ்ஸ விகாரைக்குரிய காணியை பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு வழங்க முடியும் என்றும் நயினாதீவு நாக விகாரையின் விகாரபதி தெரிவித்துள்ளார். நயினாதீவு நாக விகாரையின் விகாரபதி நேற்று தையிட்டியிலுள்ள சட்டரீதியான திஸ்ஸ விகாரைக்குரிய காணிக்கு சென்றபோது இந்த தீர்வை அறிவித்துள்ளார். இதன்படி சட்டவிரோதமாக தனியார் காணியில் அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையின் காணி பரப்பு நயினாதீவு நாக விகாரைக்கு பொறுப்பளிக்கப்பட வேண்டும். இதையடுத்து சட்டவிரோத திஸ்ஸ விகாரை அமைந்திருக்கக்கூடிய காணியின் அளவுக்கு சமமான காணியை நயினாதீவு நாக விகாரைக்கு சொந்தமான தையிட்டியில் அமைந்துள்ள சட்டரீதியான திஸ்ஸ விகாரையின் காணியில் இருந்து பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்களுக்கு வழங்க முடியும் என்றும் விகாரபதி குறிப்பிட்டுள்ளார். இதன்போது விகாரபதியின் கருத்தை சட்டவிரோத திஸ்ஸ விகாரை அமைப்பு காரணமாக காணிகளை இழந்த காணி உரிமையாளர்கள் ஏற்றுக்கொண்டதாகவும் யாழ்ப்பாண மாவட்ட செய்திகள் தெரிவிக்கின்றன. பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் முப்பத்தி நான்கு தசம் பத்தொன்பது மில்லியன் மதிப்புள்ள குஸ் போதைப் பொருளுடன் இந்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் முப்பத்தி ஐந்து வயதான இந்தியர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் பாங்காக்கிலிருந்து Sri Lanka ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் நானூற்றி மூன்றின் மூலம் காலை பதினோரு மணியளவில் நாட்டை வந்தடைந்ததாக தெரிய வருகிறது. சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களும் மேலதிக விசாரணைகளுக்காக காவல்துறையின் போதைப் பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அரச மருந்தாக்கல் உற்பத்தி கூட்டுத்தாபனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமது வரலாற்றில் அதிகளவான மருந்து உற்பத்தியை பதிவு செய்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்தம் மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் மாத்திரைகள் கூட்டுத்தாபனம் உற்பத்தி செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வரலாற்றில் முதல் முறையாக மருத்துவ விநியோக பிரிவால் வழங்கப்பட்ட அனைத்து கட்டளைகளையும் எந்த பற்றாக்குறையும் இல்லாமல் வழங்க முடிந்ததாகவும் கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கூட்டுத்தாபனம் ஐந்து புதிய மருந்து தயாரிப்புகளையும் சந்தைக்கு அறிமுகப்படுத்தியது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தின் மொத்த வருமானம் இருபத்தி ஏழு தசம் சைபர் ஆறு பில்லியன் ரூபாக்கள் என்றும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். இனி தொடர்ந்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பிரித்தானியா அரசாங்கம் தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குடிவரவு வெள்ளை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள சீர்திருத்தங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முழுமையாக நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளது. நிகர குடியேற்றத்தை குறைத்தல், உயர்திறன் கொண்ட பணியாளர்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் எல்லை கட்டுப்பாடுகளை வலுப்படுத்தல் ஆகியவற்றை இலக்காக கொண்டு இந்த மாற்றங்கள் அமைகின்றன. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டாம் தேதி முதல் முக்கிய விசா பிரிவுகளுக்கான ஆங்கில மொழி தகமை நிபந்தனைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. இதன்படி திறன்சார் பணியாளர்கள் மற்றும் உயர்திறன் கொண்ட தனிநபர் விசாக்களுக்கு முதல் முறையாக விண்ணப்பிப்பவர்கள் பி ஒன்று தரத்திற்கு பதிலாக பி இரண்டு தர ஆங்கில புலமையை நிரூபிக்க வேண்டும். எனினும் ஏற்கனவே இந்த விசாக்களில் இருந்து கால நீடிப்பு செய்பவர்களுக்கு இந்த புதிய விதிமுறை இருக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அனுமதியின்றி பயணம் இல்லை என்ற விதிமுறை முழுமையாக நடைமுறைக்கு வரும். இதன்படி விசா தேவையில்லாத சுமார் எண்பத்தி ஐந்து நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் பிரித்தானியாவுக்கு வருவதற்கு முன்னர் இலத்திரனியல் பயண அங்கீகாரத்தை முன்கூட்டியே பெற வேண்டும். இரண்டு ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் இந்த டிஜிட்டல் அனுமதி பெற பதினாறு பவுண்ட்ஸ்கள் கட்டணமாக வசூலிக்கப்படும். நிரந்தர வதிவிட உரிமை பெறுவதற்கான தகுதி காலத்தை தற்போதுள்ள ஐந்து ஆண்டுகளிலிருந்து பத்து ஆண்டுகளாக நீடிக்க அரசாங்கம் ஆலோசித்து வருகிறது. அத்துடன் நிலையான வருமானம் மற்றும் நாட்டின் பொருளாதார பங்களிப்பு குறித்து மேலதிக ஆதாரங்களை சமர்ப்பிப்பதும் கட்டாயமாக்கப்பட வாய்ப்பு உள்ளது. இந்த மாற்றங்கள் அங்கீகரிக்கப்படும் பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட நாற்பத்தோராயிரத்தி எழுநூறு பவுண்டுகள் என்ற குறைந்தபட்ச ஆண்டு சம்பள எல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் தொடர்ந்தும் அமலில் இருக்கும். பணியாளர் பற்றாக்குறை நிலவும் துறைகளுக்கான விசேட சலுகைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதி வரை நீடிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
Thanjai தமிழக பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்த எம்ஜிஆரின் பெயரை மறைக்க திமுக அரசு முயற்சிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது தமிழுக்கென்று தஞ்சையில் தமிழ் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பல்கலைக்கழகத்தின் இணையதளத்தில் அண்ணா பிறந்த நாளில் தோற்றுவிக்கப்பட்டது என்று உள்ளதே தவிர அதனை தோற்றுவித்த எம்ஜிஆரின் பெயர் நீக்கப்பட்டுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இணையதள போட்டோ கலரியில் இருந்து எம்ஜிஆரின் படமும் நீக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். வன்மத்தை கைவிட்டு எம்ஜிஆரின் படத்தை மீண்டும் பதிவேற்றம் செய்ய வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளரும் முன்னாள் எம்எல்ஏமான ஜே சி டி பிரபாகர் நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை சந்தித்து அவரது கட்சியில் இணைந்துள்ளார். அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பல்வேறு மாறுதல்கள் ஏற்பட்டன. அதில் மிக முக்கியமானது அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளராக ஜெயலலிதாவை அறிவித்து கட்சி தலைமைக்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என புது பதவிகளை உருவாக்கி அதில் முன்னாள் முதலமைச்சர்கள் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் நியமிக்கப்பட்டது. பின்னர் இருவருக்குள்ளும் சுமூக போக்கு ஏற்படாததன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மீண்டும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி கொண்டு வரப்பட்டு அதன்படி இடைக்கால பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நிகழ்வை தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். அந்த அணியில் R Vaithilingam, Manoj Pandian, J C D Prabhakar உள்ளிட்டோர் இருந்தனர். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கு பிறகு ஓ பி எஸ் அணியிலிருந்து விலகினார். இதில் சமீபத்தில் மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்தார். அதேபோல அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். இந்த நிலையில் நேற்று ஓ பன்னீர்செல்வம் அணியில் இருந்து வந்த அவரது ஆதரவாளரான முன்னாள் M L A J C D Prabhakar நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை நேரில் சந்தித்து அவரது முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்து கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று எமது சேனலையும் உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் மலரவன்.